ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். அன்பே சிவம், மனமே குரு. நண்பர்களே, இதை பாருங்கள். இந்த சக்கரங்கள் கழுப்பை எடுக்கக்கூடிய ஒரு சக்கரம், அதுக்கு உள்ள ஒரு பாவை. இந்த பாவை பார்த்தீங்கன்னாக்கா புத்து மண், 3 மூளை முச்சந்தி மண், சுடுகாட்டு சாம்பல். சரிங்களா? அப்படி தான் இந்த பாவையை நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னா இதை எதையும் மறைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஒரு கழுப்பு எடுக்கிறதுங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. தன் உயிரை கொடுத்து தான் இன்னொரு உயிரை நாங்கள் காப்பாற்றுறோம். சரிங்களா? பாருங்கள், இதுக்கு வந்து உதிர விளக்கு 2, 6 தேங்காய் விளக்கு போட்டிருக்கேன். இந்த ஆதாள எண்ணெய் கொண்டு தான் விளக்கு போடணும். இதுக்கு ஒரு பார்வை, நான் ஒரு பாவை ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போது ஒரு நபருக்காக இதை எடுக்கிறேன். சரிங்களா? இப்போது அவருக்கு 6 வருஷமாக ஒரு கழுப்பு எச்சி, அது எச்சி ஒன்று ஏறிக்கிட்டு அவர் எங்கெங்கே போய் பார்த்துருக்காங்க, எதுவும் காண முடியல. நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அதுக்காக தான் இந்த பாவைக்கு சுடுகாட்டு மண், 3 மூளை முச்சந்தி மண், புத்து மண், இது மூணுலேயும் தான் நான் வந்து இந்த பாவையை நான் உருவாக்கியிருக்கேன். அதுங்க இதை இறக்குறேன் நான் இன்றைக்கி இப்போ அவருக்கு பண்ண போகிறேன். இதை எதுக்காக நான் உங்களுக்கு இதெல்லாம் நான் காட்டுறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதை செய்துக்கிட்டு இருக்கிறவங்க இதை பார்த்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? செய்கிறவங்களுக்கு மந்திரங்கள் தேவைன்னா நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். ஆனால் எனக்கு டைம் இருக்கும்போது நான் கொடுப்பேன். சரிங்களா? இதுக்காக சும்மா என்னை ஃபோன் பண்ணி கேட்குறதுல எந்த ஒரு நாட்டமும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு நிறைய வேலை உண்டு. அதனால் உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நான் செய்வேன். சரிங்களா? என்னடா ஃபோன் பண்ணுறோம், நம்ம எடுக்க மாட்டுறாங்க, கேட்டால் செய்ய மாட்டுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது எந்த நேரமும் செய்யக்கூடிய வேலை கிடையாது. சரிங்களா? இதை கவனமாக செய்யணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அந்த கழுப்பு நம்ம மேலே ஏறிடும். நிறைய பேர் என்கிட்ட வராங்க, குறி சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏவல் ஏறிக்கிச்சியான்னு சொல்லிட்டு வராங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இது வரக்கூடாது. எது செய்தாலும் சரியாக முறையாக செய்யணும்.
சரிங்களா? பாருங்கள், உங்களுக்காக டைம் எடுத்து ஒன்று ஒன்று நான் எடுத்து காட்டிகிட்ருக்கேன். ஆக நீங்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். என்ன, ஆனால் நிறையா பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்ருக்கேன். அதில் உள்ள நுணுக்கங்களை நான் சொல்லி கொடுக்குறேன். இதை தெரியாதவங்க கூட இன்றைக்கி நிறையா பேர் என்னோடய வீடியோ பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. சில வேலைகளை பண்ணி நான் ஜெயிச்சிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் செய்யணும், இதை வந்து செய்யணுன்றதுக்காக கூட நான் இதை போடலை. இப்படி ஒன்று இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சிக்கணும். சரிங்களா? அதுக்காகவாவது நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். பாருங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னாக்கா பண்ணாதான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போட ஒரு டைம் ஒதுக்கி நான் உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்காகவே இதை எடுத்து நான் போடுறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.